பத்திரனா வந்து நம்ம ஜேஎஸ்கே டீமுக்காக ஆட போகிறாரு கைஸ். ஏன்னா நம்ம சிஎஸ்கே ஆடி இருந்தார், இப்போ வந்து ஜேஎஸ்கேக்காக ஆட போகிறார். இப்போ all format of J S K, T S K எல்லாத்தையும் ஆட நினைக்கிறதுக்கு இதுக்கு போக போக தெரியும். இப்போ வந்து ஜேஎஸ்கேக்காக நம்ம பத்திரனா ஆடுறாரு. அது நம்ம கன்ஃபார்மாக நம்ம ஜேஎஸ்கே அஃபிஷியலாக விட்டாங்க. ஸ்குவாடில் பாருங்கள், நடு இடத்துல நம்ம பத்திரனாவை நிறுத்தி வச்சுக்கிறாங்க. எக்ஸ் ஒரு எக்ஸ் ஃபேக்டர் பவுலர் இப்போ சிஎஸ்கே இருந்த மாதிரி இப்போ ஜேஎஸ்கே கண்டிப்பாக இருப்பார் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஃபேக்டர் பவுலர் தான். எல்லா டீமும் ஆச்சரியப்பட்டாங்க, யார் எடுக்கலாம் யார் எடுக்கலாம். நம்ம ஜே ஒரு கொக்கி போட்டு தூக்குனாங்கன்னு சொல்ல நம்ம பத்திரனா அந்த மாதிரி ஒரு பவுலர் அவர். கண்டிப்பாக ஜெரல் கோட்சி வேறு போன வருஷம் இருந்தார், இந்த வருஷமுங்கிறாரு. அவரை ரீட்டைன் பண்ணிக்கிறாங்க. ஆக்ஷனில் போய் அதிகம் பிளேயர் நம்ம வாங்கலை. நம்ம ஜேஎஸ்கே வந்து ரெண்டு பிளேயர் எங்களுக்கு போதுன்ட்டு ரெண்டு பிளேயரோட நம்ம ஆக்ஷனில் நிறுத்திட்டாங்க. இப்போ வந்து ஜனவரி மாதம் நடக்கும்னு நினைக்கிறேன் இந்த ஜே ஜேஎஸ்கே வந்து நான் டிசம்பர் லாஸ்ட்டு இல்லை ஜனவரி ஃபஸ்ட் வீக்கில் நடக்க ஆரம்பிச்சிடும். ஒரு இன்ட்ரெஸ்ட்டான ஒரு மேட்சாக இருக்கும் ஜேஎஸ்கே மேட்ச் வந்தாலே. ஏன்னா ஜேஎஸ்கே பொறுத்த வரைக்கும் ஒரு போன வாட்டி ஜெயிக்க வேண்டியது வந்து ஃபைனல் கிட்ட வரையும் போயிட்டாங்க. செமி குவாலிஃபைல வந்து வெளியே வந்துட்டாங்க. இந்த வாட்டி கண்டிப்பாக போகிறதுக்கு ஏன்னா பத்திரனா வேறு வந்துட்டார். சரி, பத்திரனா வந்தாலே மேட்ச்சு க்ளோஸ் அவங்களுக்கு கன்ஃபார்ம். எதிர் டீம் ஆடுறவங்க எல்லோரும் ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு பை பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லணும் பத்திரனா. அந்த மாதிரி ஒரு டீமை எடுத்து வழி நடத்தி வச்சுக்கிறாங்க. இப்போ ஒரு கட்டாயம் இப்போ பயங்கரமாக நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள்.